மக்கள் அனைவருமே விரும்பி பார்க்குற ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஷோ தான் பார்த்தீங்கன்னா cook with Comali. And cook with Comali season 5 பார்த்தீங்கன்னா நடைபெற்று வருது. அண்ட் இந்த cook with comali season 5ல பார்த்தீங்கன்னா ஆங்கரான மணிமேகலை அவர்களுக்கும் குக்கான பிரியங்கா அவர்களுக்கும் ரீசெண்டாக நடந்த ஒரு ஷோல சண்டை ஏற்பட்டிருக்கு. அண்ட் அதுல உண்மையிலே என்ன நடந்தது அண்ட் யார் மேல தப்பு அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. இந்த பர்டிகுலர் குக் வித் கோமாளியோட சீசன்ல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு கோமாளியா பயணிச்சிருந்த மணிமேகலை அவர்களை பாத்தீங்கன்னா ஆங்கரா பாத்தீங்கன்னா நியமிக்கிறாங்க. அண்ட் பிரியங்கா அவர்கள் காலங்காலமா ஒரு விஜய் டிவில ஒரு லீட் ஆங்கரா இருந்துட்டு வர பிரியங்கா பாத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ஷோல பாத்தீங்கன்னா பார்ட்டிசிபெண்டா, அதுவும் குக்கா பாத்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அண்ட் அவங்க வராங்க அப்படின்ட்டு தெரிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் காத்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சோம். அண்ட் த்ரூ the season பாத்தீங்கன்னா அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸை பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தினாங்க. அண்ட் அவங்களோட குக்கிங்கா இருக்கட்டும் இல்லைன்னா என்டர்டைன்மெண்ட் சைடா இருக்கட்டும் ரொம்பவே எக்ஸலண்டா பண்ணாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்தது அப்படின்னு நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அண்ட் ஃபைனல் போறதுக்கு முன்னாடி ரவுண்டான ப்ரீ செமிஃபைனல் பாத்தீங்கன்னா நடந்தது. அதுல பாத்தீங்கன்னா திவ்யா துரைசாமி அவர்கள் பாத்தீங்கன்னா எலிமினேட் ஆனாங்க. அப்ப திவ்யா துரைசாமி அவர்கள் எலிமினேட் ஆகும்போது பாத்தீங்கன்னா ஆங்கர் பேச வேண்டிய போர்ஷனை பாத்தீங்கன்னா பிரியங்கா அவர்கள் பேசின காரணத்தினால பாத்தீங்கன்னா மணிமேகலை அவர்கள் நீங்க நிறுத்துங்க, நான் பேச வேண்டிய போர்ஷனை நீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்ல பிரியங்கா அவர்கள் பாத்தீங்கன்னா ஆன் ஸ்டேஜ்லயே ஒரு டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட அவங்க சாரி கேட்டாதான் நான் ஷோவை கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல பிரியங்கா அவர்களுக்கும் மணிமேகலை அவர்களுக்கும் பேச்சு வார்த்தையில பாத்தீங்கன்னா ரொம்பவே சண்டை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு செட் குழுவினர் பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செமிஃபைனல் ரவுண்ட் பாத்தீங்கன்னா நடைபெறுது. அண்ட் மணிமேகலை அவர்களை பாத்தீங்கன்னா பிரியங்கா ரொம்பவே ரோஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ரொம்பவே டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ட்ரீட் பண்றாங்க. ஆங்கர் பேச வேண்டிய ரோலை பாத்தீங்கன்னா பிரியங்கா அவர்களே பாத்தீங்கன்னா பேசுற காரணத்தினால பாத்தீங்கன்னா மணிமேகலை அவர்கள் டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ஃபீல் பண்றாங்க. அண்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட் காரணமாக பாத்தீங்கன்னா மணிமேகலை பாத்தீங்கன்னா அந்த சீசன், அதாவது cook with comali season 5ல இருந்து பாத்தீங்கன்னா இமிடியேட்டா பாத்தீங்கன்னா குவிட் பண்றாங்க. அண்ட் இந்த பர்டிகுலர் ஆர்கியூமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா மணிமேகலை அவர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம். Because Priyanka பாத்தீங்கன்னா ஆங்கரிங் போர்ஷன்ஸ்ல நிறைய இன்டர்ஃபியர் ஆயிருக்காங்க. ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா பிரியங்கா அவர்கள் செஞ்சது தப்பு தான். அண்ட் அவங்க பாத்தீங்கன்னா ஒரு லீட் ஆங்கர், ஸோ அவங்களையும் பாத்தீங்கன்னா குறை சொல்ல முடியாது. ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? பிரியங்கா அவர்கள் செஞ்சது தவறா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.